அவன் பக்கத்தில் போவாங்க, மோசமான ஆளு.
ஏ என்னப்பா வாசிங்க?
ஆ
என்ன வாசிங்க இப்போ?
என்ன பாட்டுறது?
நான் என்ன காவடி தூக்குவா வந்திருக்கேன்?
இல்லையா?
என்னை பார்த்தா யாராவது காவடி தூக்குவாங்களா?
ம்
என்னை பார்த்தா யாராவது காவடி தூக்குவாங்களா?
தூங்க மாட்டாங்க.
காவடி தூக்குவா வந்திருக்கேன்.
இல்லையா?
உள்ள உள்ள இருந்து என்னமோ டான்ஸ்கார பிள்ளை கொஞ்சம் வாமா வாமானா நான் டான்ஸ் ஆட தானே வந்திருக்கேன்.
ஆமாம்,
அதை ஏன் இப்படி கூப்பிட்றீங்க என்னைய?
நான் கூப்பிடலங்க, பப்புனுக்காரன் கூப்பிட்டேன்.
ஆ பப்பனுக்கார் கூப்பிட்டாருன்னா நீங்களும் கூப்பிடுவீங்களா?
நான் பின்பாட்டு அவன் என்ன வாங்கி பாடுறான்னு அதை தான் வாங்கி பாடணும்.
அப்படி தான் வாங்கி போடுவீங்களா?
ஆமாம்
அப்போ நான் பாடினாலும் நீங்கள் வாங்கி பாடுவீங்க அப்படின்றீங்களா?
ஆமாம், ஆ அப்படிதான் சொல்கிறேன்.
அப்படின்றீங்களா? உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி வந்த உடனே வச்சாரு ஆப்பு. அடித்தா நெத்தி அடியா?
ஆமாம்.
நான் அடித்தா நெத்தி அடினா என்னை ஊருக்கு பின்னாடி கூட்டு போய் கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க. இதை வாங்குறதுக்கெல்லாம் நான் தயாராக இல்லை.
ஆ சொல்லுங்க.
ஏங்க இப்போ உங்களை செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்னு என்னத்தையோ செக் பண்ணாரு.
சரி.
அது என்னது?
இந்த மின்னொலி கலையரங்கத்திலே டான்சராக நடித்துக் கொண்டிருக்கின்ற திலகாஶ்ரீ அவர்களுக்கு பெரியநாச்சி அம்மன் விழா கமிட்டியின் சார்பாக இந்த பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆ ஐய் அப்பா,
ஐயையோ, எனக்கு பொன்னாடை பேத்தியா என்னுடைய மாமனார் அவர்களுக்கு நன்றி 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 நன்றி. அண்ணாவே எப்படி இருக்கீங்க? உங்களை அண்ணன் கூப்பிட்றதா, தம்பின்னு கூப்பிட்றதா, மச்சான் கூப்பிட்றதா, மாமன் கூப்பிட்றதா, எப்படி தான் கூப்பிட்றது?
தம்பினே கூப்பிடுங்க, தம்பினே கூப்பிடுங்க.
தம்பின்னு கூப்பிடவா?
ஆமாம் சொல்லுங்க.
தம்பி, இப்போ வந்து உங்களை வந்து ஒருத்தர் வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். உங்களை என்ன டெஸ்ட் பண்ணார்?
ஆமாம். ஆ வாசிக்க சொல்லி டெஸ்ட் பண்ணாப்புல.
என்ன டெஸ்ட் பண்ணார்? வெறும் சின்ன பிள்ளைங்க பாடுற பாட்டா பாட்டு, இதை நீ அடி, இதை நீ வாசி, இதை நீ வாசி அப்படின்னு ஒன்று டெஸ்ட் பண்ணார்.
ஆ ஆ ஆமாம்.
இப்போ அவர் டெஸ்ட்டுக்கு அவர் பண்ணிட்டு போயிட்டார்.
சரி.
நீங்கள் சுதி பாக்ஸ் தானே போட்டிருக்கீங்க, முதல்ல சுதி எடுத்து தானே பாடணும்.
ஆமாம் ஆமாம்
அதை விட்டு போட்டு வேற என்னமோ ஒரு பாட்டு, குழந்தை பாட்டு பாடுறாரு. என்னது கத்திரிக்காய் கூடக்குள்ள எங்கே போச்சு?
ஆமாம். அவன் நீங்கள் மேக்கப் போடும்போது உள்ளே போனீங்களே, அப்போ பார்த்துருக்கியான், உள்ளே ஏதோ உருளைக்கிழங்கு மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், ஆ
அதுதான் உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சுன்னு கேட்டியான். நான் என்ன சொன்னேன், ட்ரெஸ் மாற்ற போயிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்போ ட்ரெஸ்ஸு மாற்றுறது கூட பார்த்துட்டீங்களா?
ஆமாம்.
ஐயோ அப்பா, இது தெரியாமல் நான் என்னைய தான் பாடுறீங்களா?
ம்
அப்போ என்னைய தான் பாடிருக்கீங்க நீங்கள்.
ஆ
சரி சரி, என்னை பார்த்தா உருளைக்கிழங்கு மாதிரியா இருக்கு. ஏங்க இங்கே பாரு அண்ணா, அண்ணா I love you. கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க.
ஆமாம். இப்போ பாருங்க, ஏன் சிங்கங்களா அத்தாச்சிக்கு ஒரு ஓ போடுங்கய்யா.
ஏங்க
ஆ ஆத்தாடி.
பாரு, எப்பா அப்பா அப்பா, இத்தனை ஊரில் இவ்வளோ கூட்டத்தை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. இந்த ஊரில் அருமையான கூட்டம், அற்புதமான கூட்டம். ஏங்க ஏங்க இங்கே இந்த இடத்துக்கு வந்து நான் காட்டுறதுக்கு வந்திருக்கேன்.
ஏங்க இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க நீங்க? காட்டுறதுக்கு?
ஆமாம், என்னத்தை காட்டுறதுக்குன்னா ஆடலும் பாடலும் அதிசயமும் அற்புதமும்.
என்ன சொல்றீங்க?
இங்கே இருக்க ஒரு பயலை போட்டு ரெண்டாக வெட்டி துண்டாக தூக்கி போடவும், உங்களை வச்சு குனியை வச்சு கும்மா குத்து குத்தவும், இங்கே இருக்கிறவங்களை அனைவரையும் கூட்டு கொண்டு பின்னாடி ஓடவும்.
ஆ பின்னாடி ஓட போறீங்க.
ஆமாம், அதுக்காக இங்கே நான் வந்திருக்கேன்.
சரி சரி. ஆ சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ கார பொடி, முகமோ கெளுத்தி மீனு, மனமோ தென்னாங்குனி. எதுவில்லாங்குடா கையில் சிக்காதுடா, அவருக்கு வச்ச வாழுடா. எதுவில்லாங்குடா கையில் சிக்காதுடா, அவருக்கு வச்ச வாழுடா. ஏ அந்தோணி, ஏ அல்போன்சு, ஏ புன்மேனி, அது சில்வான்சு. அந்த கடலை கேளு அலைய சொல்லும், தண்ணிய கேளு புது கதைய சொல்லும். சல்லோமியா கிழிஞ்ச சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி, அவசுராங்கனி பாடும் மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்சு, அவ பார்த்து புட்டா அது உன் சான்ஸு. சல்லோமியா சல்லோமியா.
ஒரு முக்கியமான அறிவிப்பு, தயவு செய்து இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு கிழக்க யாரும் போக வேண்டாம். நாடகக்கோட்டையிலே இருங்க. அப்படி வெளியே அங்கிட்டு போகணும்னா அந்த பக்கம் போய்க்கோங்க. யாரும் போயிடாதீங்க. ரவுண்டில் யாருமே போகக்கூடாது, உள்ளே இருக்கணும். தயவு செய்து ரொம்ப இது ஒரு ஒரு இதான இது, நான் உங்களுக்கு தயவு செய்து உங்களை மன்றாடி கேட்டுக்கிறோம். ஆனால் யாருமே இந்த இந்த ரவுண்டில் போகாதீங்க, இங்கே இருந்துக்குங்க. போன போயிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் உள்ளே இருங்க.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே வந்திருக்க ஸ்ரீபாட்டு மிகப்பெரிய ஸ்ரீபாட்டு அம்சப்பிரியா. முப்பது நாடகங்கள், எந்த நாடகமும் சரி. அவங்க பிறந்தது அந்த மணப்பாறை பக்க புதுக்கோட்டை நாடகத்தில் இருக்காங்க. ரொம்ப மிகப்பெரிய ஒரு அம்மா பாட்டு பாடுவ பாருங்க, நீங்கள் எல்லாம் அழுதுருவீங்க, நானே அழுதுருவேன். உண்மையிலேயே அவங்க ஒரு தெய்வம் மாதிரி இந்த தாய் உண்மையிலேயே நல்லா படிப்பாங்க. தயவுசெய்து எல்லாரும் நல்லா கண்காட்சி காணுங்க, பாருங்கள்.